ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே அன்னைக்கு லேட்டாக தான் பால் வந்தது. அதனால் பாலே வச்சுக்கலாம், காஃபியெல்லாம் வேண்டாம், கேழ்வரகு கஞ்சி இருக்குல்ல அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சேமியா உப்புமா செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்தேன். இது வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் எண்ணெயும் உப்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதித்தோன்னே இந்த சேமியாவை ஒரு பாக்கெட் போட்டுட்டு நான் ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ஒம்பது நிமிஷம் கரெக்டாக மூடி வச்சுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போதும் போல் நல்லா வ வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் கொஞ்சம் வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சு ஆறினோன்னே நல்லா பொல பொலன்னு உதுத்து விட்டுட்டு நம்ம இந்த உப்புமா செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போல்லாம் இப்படி தான் பண்ணுறேன். அதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுலேயும் உப்பு போட்டிருப்போம். இந்த வெங்காயம் கடலைப்பருப்புக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது எல்லாமே நல்லா வதங்கினோன்னே நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த சேமியாவை எடுத்து அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புமாவை ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு மாதிரி எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் ஆனால் வெங்காய ஃப்ளேவர்லாம் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த உப்புமா. எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கும் சின்ன வயசுலலாம் இது பிடிக்காது, இப்போ தான் பழகிக்கிட்டது. இது பண்ணுறப்பயே வீட்டில் வந்து இந்த உப்புமா வேண்டாம் எங்களுக்கு சப்பாத்தி தாங்கன்னு ஒரு ஆள் கேட்டதுனால சப்பாத்தி. அதுக்கிடையில் கொஞ்சம் பசிக்குதேன்ட்டு நான் வந்து இந்த கேழ்வரகு கூழை வந்து குடிச்சிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். சிம்பிளாக ஒரு சப்பாத்தி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதை ஆற வச்சு அரைச்சிக்கலாமே அப்படின்ட்டு வதக்கிட்டுருக்கேன். சண்டேனா லேட்டாக எந்திரிச்சதுனால லேசியாக தான் இருக்குது. ஆனால் செய்ய வேண்டியதை செஞ்சு தானே ஆகணும். நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஜீரகமும் பே லீஃப் அந்த பிரியாணி இலையும் போட்டு அது பொரிஞ்சோன்னே இந்த அரைச்சி வச்சுருக்க கிரேவியை அதில் விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக அந்த மீட் மசாலா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ அது யூஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. மீட் மசாலா, குழம்புத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டு அது கூட ஊற வச்சு வேக வச்சுருந்தேன் வெள்ளை கொண்டக்கடலை, அதையும் எடுத்து அது கூடவே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியும் போட்டு கொடுத்தாச்சு. லேட்டாக எழுந்திரிச்சதுனால எல்லாருக்கும் பசியும் தாங்கலை. சரின்ட்டு சப்பாத்தி போட்டு இதுவும் கொடுத்துட்டு நாங்கள் வந்து சேமியா உப்புமா சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குமா இல்லை வேறு மாதிரியா? Thank you.